எல்லாரும் நலமா? எல்லாரையும் நான் கேட்டேன்னு சொல்லுங்கள். மீட் அம்மா கேட்டாங்க அப்படின்னு சொல்லுங்கள். மீட் சாமி கேட்டாங்கன்னு சொல்லுங்கள் எல்லாருக்கும். ஆனால் யாரும் என்னை ஆஸ்திரேலியாக்கெலாம் கூப்பிட்டு போயிடாதீங்க. என்னை கூப்பிட்டு போகலாம்ல, கூட்டின்னு போய் அந்த ஊரில் போட வேண்டியது தானே எங்கேயாச்சும் ஒரு மூலையில். ஆ என்ன பாலு லைக் போடலையா? பாலு பாலு ஓடி போயிட்டியோ? ம் எல்லோரும் நலம் சாமியோ, நலமா? Super super super. எல்லாரையும் நான் விசாரிச்சேன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஹாய் சொன்னேன்னு சொல்லுங்கள். ம் ம் முத்துமணி சிஸ்டர் வாங்க. ஹாய் அக்கா, வாங்க வாங்க. முத்துமணி சிஸ்டர் நலமா? உங்கள் லைவ் நான் பார்த்தேன் அன்னைக்கு ஒரு மூணு நாள், நான் ஒரு போன வாரத்தில் எனக்கு என்னோடய சேனல்லையே கம்யூனிட்டி போஸ்ட்டுக்கே எனக்கு ரிப்ளை கொடுக்க முடியல. புரியுதுங்களா முத்துமணி சிஸ்டர்? ம் வாங்க, வணக்கம், குட் ஈவினிங். சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? அவர் மட்டும் நம்ம ஈரோடு யார் அந்த பிரதர் பேர், அவர் தான் வந்து போட்டுட்ருப்பாரா கோல்டு பிரதரு. அப்போ பார்ப்பேன், நான் லைக் மட்டும் போட்டு வெளியே வந்துடுவேன். ஏன்னா என்னால் ம் என்ன படிக்கலை நான் தான். ஆமாம், நீங்கள் போட்டீங்க, ஃபஸ்ட்டு கமெண்ட் போட்டீங்க, நான் படித்தேன் வந்து இடையில. நீங்கள் அதுக்குள்ளே வெளியே போயிட்டீங்க. போட்டேன் நீங்கள் அப்போ சைலண்ட் லைவ் போட்டிருந்தேன். இதோ அந்த பாட்டி வந்து உட்காந்துருந்தாங்களா, அதனால் அவங்கக்கிட்ட பேசுகிறதுக்காக வந்துட்டு தூங்குறாங்க இங்கே வந்து என்னை எழுப்பி விட்டுட்டு. ஆமாம், நான் தான், நீங்கள் தான் ஃபஸ்ட்டு போட்டீங்க, பார்த்தேன் பார்த்தேன். முத்துமணி வணக்கம். அதனால் நான் வெளியே போய்விட்டேன் அக்கா. ஆமாம் ஆமாம், நான் மறுபடியும் நீங்கள் போயிட்டோன்னே வந்து படித்தேன். ஹாய் செல்வி சிஸ்டர் வணக்கம். குட் ஈவினிங், குட் ஈவினிங் சொல்லுங்கள். குட் ஈவினிங், வணக்கம் வணக்கம் வணக்கம். முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட, வெட்கத்தில சேல வந்து விட்டு விட்டு ஓராட, உள்ளத்திலே நீதானே ஒரு நந்தவன தேர்தானே. முத்துமணி மாலை என்ன தொட்டு தொட்டு தாலாட்ட. ஏன் செல்வி சாமி உங்களது மட்டும் காட்ட மாட்டேங்குது? யாரோ துளசி, யாரோ துளசின்னு ஒரு ஐடி இருக்காங்க, அவங்களது வந்து தேர்ட் இதுவாக காட்டுது. டாப் இதில் டாப் இது கொடுக்கலான்னு பார்த்தா செல்வி சாமி இது மட்டும் காட்ட மாட்டேங்குது, இவங்களுதெல்லாம் காட்டுது. ஹாய் செல்வி, செல்வி சிஸ்டர் வணக்கம். வெரி நைஸ் அக்கா. என்ன நைஸு இந்த சாங்கா? அடங்கக்கா மக்கா.
நீங்கள் என்னோடய பாட்டெல்லாம் போய் கேட்கல இல்லை, என்னோடய வீடியோவில் போய் அங்கே போய் கேளுங்க, அப்போ தெரியும். ஃபோன் வருது சாமியும், மீண்டும் சந்திப்போம். ஓகே ஓகே, போயிட்டு வாங்க. வந் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிகள். அவங்களும் வணக்கம் சொன்னாங்க பாருங்கள், முத்துமணி சிஸ்டரும் உங்களுக்கு. ம் இப்போ எல்லாம் பாட்டு கேட்குற மூடில் இல்லை, நைட்டுக்கு வாங்க, நைட்டுக்கு போடுவோம் ஒரு லைவு. இனிமேல் ஒரு ஹவர் ஒன் ஹவர் போட்டுற வேண்டியதுதான். இத்தனை பேருக்கு நோட்டிஃபிகேஷன் போயிருக்கேன். அதாவது யூடியூப்பை தேடும் போதாவது என் லைவ் இருக்குதுன்னு தெரிஞ்சிருக்குல்ல, அப்போ வந்திருக்கீங்க இல்லையா? அப்போ ஓகே போட்டுருவோம். என்ன பாட்டு பாட சொல்லுங்க. பாலு ஓடி போயோ. நீங்கள் பாட்டு பாடு, நீங்கள் தான் அதை சொன்னேன். பாட்டு புரியல நீங்கள் சொல்கிற. நான் பாட்டு பாடினதை தான் சொன்னீங்களா? சூப்பர்னு. அதுதான் என்னோடய பாட்டெல்லாம். இதெல்லாம் சும்மா அதில் போய் பார்த்துருக்கணும். இதில் சேனலில் போட்டிருப்பேன் பாருங்கள் எம்ஜிஆர் பாட்டெல்லாம். அதோ அந்த பறவை போலே ஆட வேண்டும், இதோ இந்த அலைகள் போ வாழ வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். லலா லா லலா லா லலா லா. காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நானும் என்று வாழ்வதில்லையே. அதைத்தான் சொன்னேன். அதில் போய் சேனலில் போய் பாருங்கள், அதெல்லாம் சும்மா தாளத்தோட பாட்டு போட்டிருப்பேன். இந்த பாட்டு பாடணும்னு நேற்றுலேருந்து மூணு நாளாக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். துதுவலையில அரைச்சி தொண்டையில தான் நினச்சி மாமங்கிட்ட பேச.